ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளிலே என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் லெந்து கால தியானமாக இந்த வாரம் முழுவதும் நாம் பரிசுத்த வாரமாக அனுசரித்து கொண்டு வந்திருக்கிறோம். இந்த நாளிலே கூட சேனைகளின் கர்த்தர் என்ற நாமத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். சங்கீதம் 84ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் சொல்லப்பட்டபடி சேனைகளின் கர்த்தர். ஹல்லேலூயா. நம்முடைய தேவனுக்கு அநேக நாமங்கள் வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று சேனைகள், யெகோவா ஷபயோத். யெகோவா ஷபயோத் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா சேனைகளின் கர்த்தர் என்ற அர்த்தம். அவர் நம்முடைய இராணுவங்களின் தேவன் என்ற அர்த்தம். நம்முடைய தேவன் இராணுவங்களின் தேவன். அவர் இராணுவ, அவர்கிட்ட சேனைகள் இருக்கிறதாம். பூமிக்குரிய சேனைகள் உண்டு, வானத்திற்குரிய சேனைகள் உண்டு. நீங்க ஆதியாகமம் 2:1 பாத்தீங்கன்னா, இவ்விதமாக வானமும் பூமியும் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டு. அப்போ வானத்துல சேனைகள் வைத்திருக்கிறார் தேவன், பூமிக்குரிய சேனைகளும் உண்டு. இந்த உலகத்துல நாம் வாழ்கிற வரைக்கும் நமக்கு ஒரு போராட்டம் உண்டு. அது என்ன போராட்டம்னா பொல்லாத ஆவியின் சேனைகளோடு ஒரு போராட்டம் இருக்குது. எப்பொழுது ஒரு தேவ பிள்ளை ரட்சிக்கப்பட்டார்களோ, ரட்சிக்கப்பட்ட நாள் முதல் அவங்க ஒரு போராட்ட களத்துல நின்று கொண்டிருக்கிறோம் என்ற அர்த்தம். அந்த போராட்ட களத்துல நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால், அந்த பொல்லாத ஆவியின் சேனைகளோடு நாம் போராடி மேற்கொள்ள வேண்டும் என்றால், நமக்கு பரலோக ராஜ்ய, பரலோக தேவனுடைய சேனைகள் நமக்கு ஒத்தாசை தேவைப்படுகிறது. அது தேவையா இருக்குது. வானத்திற்குரிய சேனைகள், தேவனுடைய சேனைகள் நமக்கு உதவியா இருக்குது. அப்பொழுதுதான் இந்த பொல்லாத ஆவியின் சேனைகளோடு போராடி நாம் ஜெயத்தை எடுக்க முடியும். இந்த பொல்லாத ஆவியின் சேனைகளோடு தேவன் அவருடைய வானத்துல பாத்தீங்கன்னா தூதர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. தூதர்கள் ஒரு கூட்டமா இருக்கிறாங்க. ஏன்னா யாக்கோபு வந்து பிரயாணம் பண்ணும் பொழுது அவனுடைய பிரயாணத்துல தேவ தூதர்கள் சந்தித்தார்கள் என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். அப்போ வானத்துக்குரிய சேனையில தேவ தூதர்கள் இருக்கிறார்கள். சூரியன் இருக்கிறது, சந்திரன் இருக்கிறது, விண்மீன்கள் இருக்கிறது, நட்சத்திரங்கள் இருக்கிறது. இந்த நட்சத்திரங்கள் சிசராவோடு தங்கள் அயனங்களிலிருந்து யுத்தம் பண்ணின என்று சொல்லி நியாயாதிபதிகள் புத்தகத்தை பார்க்கிறோம். சூரியனும் சந்திரனும் யோசுவாவின் சொல் கேட்டு ஒரு பகல் மட்டும், அதாவது ஒரு நாள் மட்டும் வானத்திலே அப்படி தரித்து நின்றது என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். அப்போ தேவனிடத்துல வானத்துக்குரிய சேனைகள் இருக்குது. வானத்துக்குரிய சேனைகள் என்றால் சந்திரன், சூரியன், விண்மீன்கள், நட்சத்திரங்கள், தூதர்கள் இருக்கிறார்கள். பூமிக்குரிய சேனையும் உண்டு. பூமிக்குரிய சேனைகள் என்றால் மனுஷர்கள், மிருகங்கள், ஊரு பிராணிகள், பறவைகள், அதுக்கப்புறம் என்ன, ஏன்னா வேதத்துல யோவேல் 2ஆம் அதிகாரத்துல போடும், நான் அனுப்பின என்னுடைய மகா பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை புழுக்களும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தேவனிடத்துல பூமிக்குள்ள ஒரு சேனை இருக்கிறது. அதுதான் பாத்தீங்கன்னா எகிப்தில பாத்தீங்கன்னா வாதைகளை கொண்டு வந்தது. ஆண்டவர் 10 வாதையினால எகிப்தை வாதிக்கும் பொழுது அங்க வெட்டுக்கிளிகள், பேன்கள், தவளைகள் எல்லாம் வந்து இஸ்ரவேல் அந்த எகிப்தின் ஜனங்களை வாதித்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ பூமிக்குரிய சேனைகளை வைத்திருக்கிறார், வானத்துக்குரிய சேனைகளும் உண்டு. இந்த சேனைகள் நமக்கு உதவி செய்து, ஹல்லேலூயா, இந்த சேனைகள் நமக்கு உதவி செய்து என்ன நமக்கு விரோதமாய் இருக்கிற நம்ம எதிரிகளோடு அவை போராடி என்ன செய்தா நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறதா இருக்குது. ஹல்லேலூயா. அப்ப பாத்தீங்கன்னா வேதத்துல அப்படிதான் பார்க்கணும். நிறைய இடத்துல நீங்க எசேக்கியேல்ல பார்த்தீங்கன்னா 37ஆம் அதிகாரத்துல அங்க பார்க்கிறோம். அங்க உலர்ந்த பள்ளத்தாக்குகள் நிறைந்த அந்த எலும்புகள் அந்த உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்குல தீர்க்கதரிசி போறாரு. தீர்க்கதரிசி போய் அங்க ஒரு தீர்க்க தரிசனம் உரைத்து ஆவியை அதுக்குள்ள கட்டளையிடும் பொழுது அவைகள் என்ன செஞ்சுச்சான், உயிரடைந்து ஆவி அவைக்குள்ள பிரவேசிக்க, அந்த உலர்ந்த எலும்புகளுக்குள்ள அந்த ஆவிகள் பிரவேசிக்கும் பொழுது அவைகள் உயிரடைந்து மகா பெரிய சேனையாய் எழும்பி நின்றது. அப்போ விசுவாசிகள், பரிசுத்தவான்கள் தேவனுடைய சேனையில இருக்கிறார்கள். இந்த சேனைகள் எல்லாம் நமக்கு உதவி செய்கிறது. நமக்கு விரோதமாய் வருகிற போராட்டங்கள், நமக்கு விரோதமாய் வருகிற யுத்தங்கள், வானமண்டல கிரியை செய்கிற பொல்லாத ஆவியின் சேனைகளோடு, வானமண்டல அதிகாரங்கள், துரைத்தனங்கள், இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடு இந்த வானத்துக்குரிய சேனைகள், பூமிக்குரிய சேனைகள் நமக்காக யுத்தம் செய்து நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறதா இருக்குது. அதுதான் சேனைகளின் கர்த்தர். ஹல்லேலூயா. அவர் இராணுவங்களின் தேவன். அதனால்தான் தாவீது சொல்றாரு, இஸ்ரவேல் தேவனுடைய இராணுவங்களின் தேவனை நீ நிந்தித்தல, அப்படி அவருடைய நாமத்தினாலே உன்னை வந்து நான் உன்னை முறியடிக்கிறேன் என்று சொல்லி கோலியாத்தை அவர் முறியடித்ததை பார்க்கலாம். அப்ப இந்த சேனைகளின் கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிறார். நம்மை பாதுகாக்கும்படியா தூதர்கள் அன்றைக்கு எலிசாவை பாதுகாத்தார்கள். சிரிய ராஜா வந்தபோது அக்னிமயமான குதிரைகளும் ரதங்களும் வானத்திலிருந்து புறப்பட்டு வந்து எலிசாவை பாதுகாத்தது. இந்த சேனைகள் நமக்காக யுத்தம் செய்கிறது. கர்த்தருடைய சேனைகள் நமக்காக யுத்தம் செய்து நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறது. கர்த்தருடைய சேனைகள் நம்மை பாதுகாக்கிறார்கள். கர்த்தருடைய சேனைகள் நம்மை வழி நடத்துகிறார்கள். கர்த்தருடைய சேனை நம்மை கரெக்டா எந்த இடத்துக்கு போக வேண்டுமோ அந்த இடத்துக்கு நேர் வழியாய் நடத்துகிறார்கள். இந்த சேனைகளில் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். சேனைகளின் கர்த்தாவே, யெகோவா சபையோத் என்ற நாமம் உடையவரே, சேனைகளின் கர்த்தாவே, இராணுவங்களின் தேவனை உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்துல எங்களுக்கு போராட்டம் உண்டு ராஜா. இந்த போராட்டங்களில் எல்லாம் ஆண்டவரே நீர் எங்களுக்காக யுத்தம் செய்து ஆண்டவரே அப்பா நீங்கள் சும்மா இருங்கள், நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன் என்று சொன்னவர் அன்றைக்கு மேக ஸ்தம்பமாய் அக்னி ஸ்தம்பமாய் ஆண்டவரே அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்த தேவன், அன்றைக்கு தேவ தூதர்கள் ஆண்டவரே முன்பாக சென்ற தேவ தூதர்கள் ஆண்டவரே கர்த்தாவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பின்பாக சென்று அப்பா எகிப்தின் சேனையும் இஸ்ரவேலின் சேனை ஒன்றோடு ஒன்று மோதாதபடிக்கு பாதுகாத்த தூதர்கள். ஹல்லேலூயா. அப்படியா உம்முடைய சேனைகள் எங்களை பாதுகாக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சேனைகள் எங்களை வழி நடத்துவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சேனைகள் எங்களை ஆண்டவரை கர்த்தாவே சரியான பாதையில கொண்டு போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சேனைகள் எங்களை பலப்படுத்துவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. சேனைகளின் கர்த்தாவே, இந்த பரிசுத்த வாரத்தில் சேனைகளின் கர்த்தரை நாங்கள் துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிற ராஜா. அப்பா நீர் ஆண்டவரே முதலாவதாக அன்னாள் ஆண்டவரே அப்பா சேனைகளின் கர்த்தர் என்று உமக்கு இந்த நாமத்தை சூட்டினால் 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம் ஆண்டவரே. சேனைகளின் கர்த்தாவே ஆண்டவரே, அடியாளை மறவாமல் நினைத்தருளி அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளை கொடுப்பீர் என்ற அந்த பிள்ளை உமக்கே தருவேன் என்று சொன்னது போல இன்றைக்கு சேனைகளின் கர்த்தாவே இந்த உலகத்திலே எங்களுக்கு போராட்டம் உண்டு ராஜா. எதிரிகள் அதிகமாக இருக்கிறார்கள் ஆண்டவரே. சேனைகளின் கர்த்தாவே நீர் எங்க உண்டு ராஜா. எதிரிகள் அதிகமாக இருக்கிறார்கள் ஆண்டவரே. சேனைகளின் கர்த்தாவே நீர் எங்களுக்காக யுத்தம் செய்து எங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடும்படியாய் இப்படி சமூகத்திலே நாங்கள் ஆண்டவரே எங்களை முழுவதுமாய் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். பரிசுத்த வாரத்துல சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தை நாங்கள் தியானித்து இருக்கிறோம். அந்த நாமம் உடையவர் எங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடும்படியாய், பாதுகாப்பை கட்டளையிடும்படியாய், எங்களை நடத்தும்படியாய், எங்களை பலப்படுத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.